ஆதகத்தை கேளுங்க தமிழ்நாட்டுல படம் எடுக்கிறானுங்க டைரக்டர்ன்ற பேர்ல சிவான்றவன் யாருங்க அந்த டைரக்டர் அவன் அது கையில கடத்தா கொண்டுவேன் என்னடா நாங்கலாம் நம்ம முட்டாளடா படம் பாக்கிறதுக்கு ரத்தம் கொதிக்குது ரெண்டு படம் பார்த்தோம் போன தீபாவளிக்கு அது படம்டா படமாடா எடுக்கறீங்க தேவி ஸ்ரீ பிரசாத் அந்த மியூசிக் அவர் பைத்தியக்கார இவன் அப்படியே போபே போக சொல்லுங்க சூர்யாவை படம்னா என்ன கேரப் பையலங்கள நாங்கலாம் காசு கொடுத்து பாக்குறாங்க ஒரு ஒரு காசும் ஒரு ஒரு சும்மா கிடைக்குதா

ஒண்ணுமே இல்லாம எதிர்பார்த்து எதிர்பார்த்து போய் இந்த படத்தை என்னன்னு எதிர்பார்த்து சார் நல்ல த்ரீ படம்னு சொல்லி உள்ள போனேன் சார் பைத்தியம் புடிச்சு தலையெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஒண்ணு விஷுவலே எஃபெக்ட்டே இல்ல ஒரு முகமும் தெரிய மாட்டேங்குது ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது கண்ணாடி போட்டுருக்கேன் நீ என்ன வேற வந்து இந்த டாக்டர் கிட்ட தான் போய் கண்ணாடி போட்டு வரணும் டாக்டர் கிட்ட போயிட்டு வர கண்ணாடி போட்டு வந்து இந்த த்ரீ டி படம் பாக்கலாம் சார் என்ன கேள்வி சார் என்ன சார் எவ்வளவு கோடி செலவு பண்ணாலும் படம் பாக்கணும்ல படம் பார்க்க மக்கள் உட்காரனால யாரா ஒரு மக்களாவது உருப்படியா நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க ஒத்துக்கிறேன் இந்த படமா இது இந்த மாதிரி என்னது நானும் ஒரு சினிமா சம்பந்தப்பட்டவன் தாங்க இப்படி போல கேவலமாலாம் படம் எடுத்துக்கிட்டு மக்களை வந்து பைத்திய கருத்தரமா ஆக்க கூடாது தாங்க முடியல என்னால எல்லாம் ரத்தம் எல்லாம் கொதிக்கிது அப்படியே தலையில அடிச்சிக்கலாம் போல இருக்கு அப்படியே அடிச்சுக்கிட்டு என்ன பண்றது

அந்த நாடு இந்த நாடு நாலு நாடை காமிக்கிறீங்க என்னது என்ன சொல்ல வரீங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வரீங்களா படத்துல என்ன என்ன சொல்ல வர்றாருன்றது எனக்கு ஒண்ணுமே புரியல இன்னொரு பத்து தடவ கூட நான் பாக்குறேங்க தலையில தலையில அடிச்சிட்டேங்க தலையில தலையில அடிச்சுக்கிட்டேன் நான் பைத்தியக்காரன் மாதிரி உங்க அந்த படம் பாத்துக்கிட்டேன் சூர்யா நல்ல ஆக்டரு திறமையான ஆக்டர் இந்த மாதிரி கேவலமான ஒரு கதையை எப்படி கேட்டாரு எப்படி சிவா ஏற்கனவே அஜித்த வச்சு படம் எடுக்கிற அவர்தானே தானே அவரை போட்டு சாவடிச்சாரு அடுத்தது சூர்யாவா ஏன் இது யாரு யாருக்கானவே அவரை கொன்னுட்டாங்க இனி அடுத்தது இவரு வேற தேங்க் யூ